வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. DM Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. பறையர் சமூகம், மக்கள் தொகை, அரசியல் பலம், சட்டசபை விவரங்கள் 2026. இந்த உலகத்தில் ஜாதிகள் எப்படி வந்தது? ஒரு காலத்தில் உழுபவனை பார்த்து உழவன் என்றும், மரம் ஏறுபவனை பார்த்து மரையேறி என்றும், முடித்திருத்தம் செய்பவர்களை முக அழகர் என்றும், பறை ஒலி எழுப்பி திருமணம், கோவில் திருவிழா, மரணம் போன்றவைகளுக்கு பறை ஒலி எழுப்பி மக்கள் கவனம் ஈர்ப்பு செய்தவர்களை பறையர் என்றும் அழைக்க துவங்கினோம். போர் முரசு, செய்தி பரப்பு, அரசுடன் நேரடி தொடர்பு பறையர் சமூகம் இருந்தது. உதாரணமாக டிரைவர், மெக்கானிக், ஆட்டோக்காரர், டாக்ஸிக்காரர், மளிகை கடைக்காரர், டீ கடைக்காரர், மருந்து கடைக்காரர், வைத்தியர், வழக்கறிஞர், இன்ஜினியர், இவையெல்லாம் ஜாதி இல்லை, தொழில். ஒருவரின் பெயர் தெரியாத நிலையில் அழைக்கப்பட்டது. இதனுள் எந்த ஒரு ஜாதியும் மதமும் கிடையாது. பல ஆயிரம் வரலாறுகளை கூர்மையாக ஆய்வு செய்த போது நிறைய பேரரசர்கள் இருந்த இடமில்லாமல் போய்விட்டார்கள். பெரும் தொழிலதிபர்கள் அழிந்து விட்டார்கள். நிறைய அரசியல்வாதிகள் பெயரே இல்லாமல் போய்விட்டார்கள். ஆனால் சமூக பணியாற்றியவர்கள், நல்லாட்சி செய்தவர்கள் வரலாறு புதுமை பெற்று பெருமை சேர்க்கிறது. உதாரணமாக அப்துல் கலாம், மதத்தால் இஸ்லாமியர், மனிதநேய மனிதன், உலகமே போற்றும் உன்னத தலைவன். சித்தார்த்த கௌதமர் புத்தரானார், அரச குடும்பத்தில் பிறந்து துறவியானார். வால்மீகி புகழ்பெற்ற கவிஞர், ஆதிகவி மகாரிஷியானார்கள். வால்மீகியால் எழுதப்பட்ட ராமாயணம் 24,000 ஸ்லோகங்கள் கொண்டது. 7 காண்டங்கள். ராமாயணம் 4,80,002 சொற்கள் கொண்டது. வால்மீகி ஒரு இலக்கிய மேதை, ஆதி கவி, முதல் கவிஞர். வால்மீகி பழங்கால 18 சித்தர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார்கள். உண்மையான வால்மீகி ஆசிரமம் சித்வன் மாவட்டம் நேபாளில் உள்ளது. பீவா ராம்ஜி சக்பால், பாரத் ரத்னா பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர். அவரை பற்றி பேச ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் போதாது. உலகில் முதல் DSC, doctor of all science, பத்திரிகையாளர், சட்ட மேதை, அதிகம் பட்டம் பெற்றவர், உலகில் அதிகமான சிலைகள் கொண்டவர், உலக கல்வி கடவுள் BR Ambedkar இந்த உலகம் தொட்டு வணங்கும் தெய்வமாக உள்ளார்கள். உலகில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் அவர் உருவப்படம் இல்லாதவை இல்லை. மகர் என்ற SC ஜாதியில் பிறந்து உயர்ந்த இடத்தை பிடித்த ஒரு தெய்வ மகன்.
இந்தியாவில் ஜாட்டவ் அல்லது செம்மார், வால்மீகி அல்லது பங்கி, பாசி, தலித், தனுக், மோச்சி போன்ற 1093 தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் உள்ளன. தமிழ்நாட்டில் பறையன், சக்கிலி, சாம்பவர், பரவன், புலையன், தோட்டி போன்ற இதர 74 ஜாதிகள் உள்ளன. தமிழ்நாட்டில் சூழ்ச்சியை பாருங்கள். கர்நாடகாவில் ஆதி கன்னடா ஜாதி உள்ளது. ஆந்திராவில் ஆதி ஆந்திரா ஜாதி உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆதி திராவிடா ஜாதி ஏன்? மூவேந்தர்கள் மறைந்து 1000 வருடங்கள் ஆகிவிட்டது. திராவிடம் பிரிந்து 75 வருடங்கள் ஆகிறது. எங்கு உள்ளது திராவிடம்? பறையர் சமூகம் தாழ்த்தப்பட்ட ஜாதியா, சதியால் வீழ்த்தப்பட்ட ஜாதியா என்ற கேள்வி எழுகிறது. பறை என்றால் சொல், சொல்வது, பரப்புவது என்று பொருள். 2100 ஆண்டுகளுக்கு முன் உள்ள வரலாற்று நூல் புறநானூறுவில் பாணர் என்றால் பாடகர், துடியர் என்றால் துடிமேளக்காரர் என்று கூறுகிறது. பறை போர், திருவிழா, திருமணம், மரணம் போன்றவைகளில் வாசிக்கப்படுகிறது. கவிஞர் திருவள்ளுவர் பறையர்களின் துணைக்குழு. அவர்கள் பூர்வீகத்தில் விவசாயம், மருத்துவம், ஜோசியம், நெசவு தொழில் செய்தவர்கள். அரண்மனை, கோவில்களின் உள்ளே இருந்தவர்கள். மதிக்கத்தக்கவர்களாக வாழ்ந்தவர்கள் என்று வரலாறு கூறுகிறது. ஆதிகாலத்தில் பறை வாசிப்பவர்கள் விவசாய பறையர்கள், நெசவு தொழில் பறையர்கள் இருந்துள்ளார்கள். பறையர்கள் மூப்பன் அலுவலர், வள்ளுவன் பூஜாரி, வெட்டியான் தகனம் செய்பவர், காவலாளி காவலன், தோட்டி தூண்டுபவர் இருந்துள்ளார்கள். பறையர்கள் சுத்தமான பச்சை தமிழர்கள். நாடுகள் ஸ்ரீலங்கா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி. கர்நாடகாவில் சில பகுதியில் உள்ளார்கள். தாய்மொழி தமிழ். இதர மொழிகள் சிங்களம், மலையாளம், கன்னடா, தெலுங்கு சிறிய அளவு உள்ளது. பறையர் சமூக மக்களை ஸ்ரீலங்காவில் பேரவா என்றும், கேரளாவில் புலையர், சேரமர், சேரமான், கிளையர் என்றும், தமிழ்நாட்டில் பறையர், பறையன், மறையர், சாம்பவர், வள்ளுவர் என்றும் அழைக்கிறோம். 10-12ஆம் நூற்றாண்டு வரை பறையர்கள் சிற்றரசர்கள், தலைவர்கள், பூஜாரிகள் இருந்துள்ளார்கள். சமூகத்தில் மதிப்பு மிக்கவர்களாக இருந்துள்ளார்கள். 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வீழ்ச்சி துவங்கியது. இன்று தாழ்த்தப்பட்ட ஜாதி தொழிலாளியாக மாற்றப்பட்டுள்ளார்கள். வாழ்வாதாரங்களை சிதைத்து வருகிறார்கள். வளரவிடாமல் தடுத்து வருகிறார்கள். இன்று பறையர் குடியிருப்பு பகுதியை சேரி என்றும், தலித் காலனி என்றும், ஸ்லம் என்றும் அழைக்கிறோம்.
இன்று கழிவு சேகரிப்பு, சுத்தம் செய்தல் போன்ற வாழ்வின் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். சங்க காலத்தில் பறையர்கள் மிக சிறந்ததொரு நிலையினை சமூகத்தில் பெற்றிருந்துள்ளார்கள். 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பறையர்கள் பொருளாதாரத்தில் பெரும் வீழ்ச்சி அடைந்தார்கள். சங்க காலத்தில் அரசவை அறிவிப்பாளர்களாக இருந்துள்ளார்கள். 11ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு நாயக்கர் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் தீண்டாமை நிறுவனமயமாக்கப்பட்டு அவர்களின் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதால் அவர்களின் சமூக வீழ்ச்சி படிப்படியாக ஏற்பட்டது என்றும், அவர்களின் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதால் இது அதிகரித்து இடமாற்றம் செய்யப்பட்டு வரலாறு சிதைக்கப்பட்டு வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டு கலை மற்றும் இலக்கியங்களில் எதிர்மறையான சித்தரிப்புகள் உருவாக்கப்பட்டு கோயில் நுழைவு மறுப்புடன் இணைந்து பறையர்களின் சமூக அந்தஸ்து மேலும் குறைந்தன. 2025இல் தமிழ் பறையர்கள் உட்பிரிவுகள் 105க்கு மேல் உள்ளன. தமிழ் பேசுபவர்கள் 86, மலையாளம் பேசுபவர்கள் 7, தெலுங்கு பேசுபவர்கள் 3 பிரிவுகள், ஸ்ரீலங்கா சிங்களம் பேசுபவர்கள் 9 பிரிவுகள் ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. 1881ஆம் ஆண்டு சென்சஸ் ஆஃப் பிரிட்டிஷ் இந்தியா நூலில் வெட்டுவாப்பறையன், திருகுப்பறையன், மொசகப்பறையன், குடிமிப்பறையன், அத்வைத பறையன் உள்பட 105 தமிழ், சிங்களம், மலையாளம், தெலுங்கு பேசக்கூடிய 105 பறையர்கள் உட்பிரிவுகள் உள்ளன. தற்போது வட இந்திய மாநிலங்கள் பங்கி, மகர் சமூகத்திற்கு சமமாக உள்ளது. ஆனால் இவர்கள் அழித்து உருவாக்கப்பட்டவர்கள். பங்கி, மகர், சூடா, பால்மிகி சமூகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவர்கள் சதியால் வீழ்த்தப்பட்ட, உருவாக்கப்பட்ட தலித் சமூகமாகும். இவர்கள் மக்கள் தொகை 2001இல் 90,64,700 இருந்துள்ளது. தற்போது 2025இல் 1 கோடிக்கு மேல் இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இந்தியாவில் தலித் தலைவர்கள், அதாவது பட்டியலின மக்கள் தலைவர்கள் பலர் இருந்துள்ளார்கள், இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் பலர் உள்ளார்கள். இந்தியாவின் ஆதி குடிமகன்கள் தலித் மக்கள் மற்றும் பழங்குடியினர்கள். தமிழில் ஆதி தமிழ் குடியினர்கள் என்று கூறலாம். பட்டியலின மக்களுக்கு உரிமை வழங்கப்பட்டு இருந்தாலும் சரியாக மக்களுக்கு போய் சேர்வதில்லை. பறையர்கள் சமூக வரலாற்று தலைவர்கள் Veeramangai Kuyili, Rettamalai Srinivasan, PM Madurai Pillai, Thiru Kakkan அவர்கள், அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், அன்னை மீனாம்பாள் போன்றோர்கள். பறையர்கள் இதர பெயரில் அழைக்கப்படுவது கோலியர், பஞ்சமர், தோட்டி, வெட்டியான், வெட்டி, வெள்ளம், வேல், நடுவிலே, பனி, பம்பைக்காரன், அம்மா பறையன், உருமிக்காரன், மொரசு, தங்கலாம், சாம்பன், பரியன், நெசவுக்கார பறையன், தொட்டிப்பறையன், கொங்கப்பறையன், மணப்பறையன், பன்பறையன், பறையர் ஆகிய ஜாதிகள் பறையர்களின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பறையரின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அதிகாரம் 18% SC, 1% ST, மொத்தம் 19%. எஸ்சிக்கு உள்ள 18% இருந்து 3% அருந்தியதர்களுக்கு வழங்க வேண்டும். இதேபோல் மத்திய அரசு பட்டியலின மக்களுக்கு மக்களவையில் எஸ்சி பிரிவுக்கு 84 மக்களவை உறுப்பினர்கள், எஸ்டி பிரிவிற்கு 47 மக்களவை உறுப்பினர்கள், ஆக மொத்தம் 131. இன்றைய காணொலி பறையர்கள் சமூகம் பற்றியது. எஸ்சி சமூகத்தில் மிகப்பெரிய ஜாதி பறையர் சமூகம். 10 முதல் 12% மக்கள் தொகை கணக்கிடப்படுகிறது. அதாவது 10% என்றால் 85,41,000 மக்கள் தொகை. 12% என்றால் 1,02,49,200 மக்கள் தொகை கொண்டவர்கள் ஆவார்கள். 12% கணக்குப்படி பறையர் சமூக உரிமைகள் சட்டசபை உறுப்பினர்கள் 28, மக்களவை உறுப்பினர்கள் 4 முதல் 5, மாநிலங்களவை உறுப்பினர்கள் 2, மாநகராட்சி மேயர்கள் 2 முதல் 3, அமைச்சர்கள் 4 வழங்க வேண்டும். இவைகளெல்லாம் கிடைத்ததா இல்லையா? பதிலை பார்ப்போம். இவைகளெல்லாம் கிடைத்துள்ளன. 30 சட்டசபை உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்கள் 5, மாநிலங்களவை உறுப்பினர் 1, மாநகராட்சி மேயர் 3, துணை மேயர் 1, அமைச்சர் 1. மத்திய மாநில அரசு வழங்கப்பட்ட அதிகாரங்கள் இவைகள். பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் 46, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7, மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள் 3, அமைச்சர்கள் 6, மாநகராட்சி மேயர்கள் 3 முதல் 4. இந்த பதவிகளை அலங்காரம் செய்யக்கூடிய அந்த பிரபலங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் ராஜ்யசபா உறுப்பினர், இரண்டாவது அமைச்சர், மூன்றாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்காவது மாநகராட்சி மேயர்கள், 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் விவரங்களை பார்க்கலாம். முதலில் வருபவர் ராஜ்யசபா உறுப்பினர் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர் அல்லது மேலவை உறுப்பினர் இசை ஞானி இளையராஜா அவர்கள். கலை விசேஷ திறமைக்காக ஜனாதிபதியால் தேர்வு செய்யப்பட்டவர். இந்த பட்டியலில் வரமாட்டார். CV Ganesan, Tamil Nadu தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், திட்டக்குடி. 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆ. ராஜா நீலகிரி, சசிகாந்த் செந்தில் திருவள்ளுவர், திருமாவளவன் சிதம்பரம், ரவிக்குமார் விழுப்புரம், ஜி செல்வம் காஞ்சிபுரம். பறையர் சமூக சட்டமன்ற உறுப்பினர்கள் 30. அவர்களின் விவரங்களை பார்க்கலாம். கிருஷ்ணசாமி பூந்தமல்லி, ஜோசப் சாமுவேல் அம்பத்தூர், தாயகம் கவி திருவிகா நகர், பரந்தாமன் எழும்பூர், அம்லுமு குடியாத்தம், மூக்கிரி செங்கம், அம்பேத்குமார் வந்தவாசி, ஸ்டாலின்குமார் துறையூர், பிரபாகரன் பெரம்பலூர், CP Ganesan Tittakudi.
கோவி செழியன் திருவிடைமருதூர், சந்திரசேகர் பொன்னேரி, செல்வ பெருந்தகை ஸ்ரீபெரும்புதூர், பனையூர் பாபு செய்யூர், மரகதம் குமரவேல் மதுராந்தகம், ரவி அரக்கோணம், பூவை ஜெகன்மூர்த்தி கீழ்வைத்தியன்குப்பம், தமிழ்ச்செல்வன் ஊத்தங்கரை, சம்பத்குமார் அரூர், அர்ஜுனன் திண்டிவனம், சக்கரபாணி வானூர், செந்தில்குமார் கள்ளக்குறிச்சி, நல்லதம்பி கங்கவல்லி, ஜெயசங்கரன் ஆத்தூர், ஜெயசீலன் கூடலூர், அமுல் கந்தசாமி வால்பாறை, சிந்தனை செல்வன் காட்டுமன்னார் கோயில், நாகை மாலி கீழ்வேளூர், மாரிமுத்து திருத்துறைப்பூண்டி, சின்னத்துறை கந்தர்வக்கோட்டை. அடுத்து பறையர்கள் சமூக மேயர், துணை மேயர்களை பற்றி பார்க்கலாம். 1. சென்னை மேயர் பிரியா ராஜன். 2. தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி. 3. ஆவடி மேயர் உதயகுமார். 4. கடலூர் துணை மேயர் தாமரை செல்வம் போன்றோர்கள். அடுத்து நாம் தமிழ்நாட்டில் பட்டியலின ஜாதிகள் மொத்தம் எத்தனை உள்ளது என்பதை விவரங்களை பார்க்கலாம். 1. செட்யூல்டு ட்ரைப்ஸ் தமிழ்நாடு பழங்குடியினர்கள் 36 ஜாதிகள், 1 முதல் 36. 2. செட்யூல்டு காஸ்ட் பட்டியலின ஜாதிகள் 71 ஜாதிகள் உள்ளன, 37 முதல் 107 வரை. அடுத்து செட்யூல்டு காஸ்ட் அருந்ததியர்கள் 7 ஜாதிகள் உள்ளன, 108 முதல் 114. பட்டியலின மக்களில் 4 பெரிய ஜாதிகள் பறையர், தேவேந்திர குல வேளாளர், சக்கிலியர்கள், பழங்குடியினர்கள். அடுத்து நாம் பறையர் சமூக சட்டமன்ற தொகுதிகள், அதன் மக்கள் தொகை விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் பறையர் சமூக மக்கள் செல்வாக்கு பெற்ற சட்டமன்ற தொகுதிகள் 86. அவைகள் 1ஆம் இடத்தில் 23 சட்டமன்ற தொகுதிகள், 2ஆம் இடத்தில் 28 சட்டமன்ற தொகுதிகள், 3ஆம் இடத்தில் 12 சட்டமன்ற தொகுதிகள், 4ஆம் இடத்தில் 13 சட்டமன்ற தொகுதிகள், 5ஆம் இடத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள். அதன் விவரங்களை மேலே பார்க்கலாம். முதலிடத்தில் உள்ள 23 சட்டமன்ற தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளுவர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், மாதாவரம், ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம், உத்தரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர், மதுராந்தகம், செய்யூர், வானூர், விக்கிரவாண்டி, ரிஷிவந்தயம், பெரம்பலூர், திட்டக்குடி, காட்டுமன்னார் கோயில், திருவாரூர், மதுரை கிழக்கு போன்றவைகள். இரண்டாம் இடத்தில் உள்ள 28 சட்டமன்ற தொகுதிகள் சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர், திருப்போரூர், செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி மேற்கு, மண்ணச்சநல்லூர், துறையூர், குன்னம், ஜெயங்கொண்டம், விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், உரத்தநாடு, கந்தவர்கோட்டை, மதுரை வடக்கு, ராதாபுரம் போன்றவைகள்.
மூன்றாம் இடத்தில் 12 சட்டமன்ற தொகுதிகள். டி நகர், வேளச்சேரி, காஞ்சிபுரம், சங்கராபுரம், ஏற்காடு, மணப்பாறை, திருவையாறு, மன்னார்குடி, விராலிமலை, ஆலங்குடி, மேலூர், மதுரை மேற்கு போன்ற 12 சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் 13 சட்டமன்ற தொகுதிகள். அவைகள் மயிலாப்பூர், அணைக்கட்டு, கேவி குப்பம், ஆத்தூர், அந்தியூர், திருப்பூர் தெற்கு, திருச்சி கிழக்கு, அரியலூர், கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருமயம், திருச்செந்தூர் போன்றவைகள். ஐந்தாம் இடத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள். ஆம்பூர், பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு, வேடச்சந்தூர், கரூர், முசிறி, காரைக்குடி, திருப்பத்தூர், மதுரை மத்திய போன்றவைகள். தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளில் 86 சட்டசபை தொகுதிகளில் செல்வாக்கு உள்ளது. மீதமுள்ள 148 சட்டமன்ற தொகுதிகளில் 1% குறைவான மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Vanniyar Uravugal காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.